Hello friends, Ayyanar சீரியலில் இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம பல்லவனுக்கு நிலா ஞாபகமாகவே இருக்குது. அண்ணி கூட பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் ரூம்குள்ளே உட்காந்து நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலாவுமே என்ன பல்லவன் கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி, டே பல்லவா நல்லா இருக்கியாடா, சாப்பிட்டியாடா, நீ காலேஜ் சரியாக போறியா, நல்லா இருக்கல்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பல்லவனை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் வந்து ஒரே அழுக, பயங்கரமாக அழுகுறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை கூட வரல, அந்த அளவுக்கு அழுகுறாங்க. டேய் பல்லவா, எதுக்காகடா இப்போ அழுதுகிட்டு இருக்க, அழுகாதடா, நீ அழுத அப்படின்னா எனக்குமே அழுக வந்துடும், ப்ளீஸ் அழுகாதடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அண்ணி, என்னால் அழுகாமல் இருக்க முடியல அண்ணி, நீங்கள் இல்லாமல் இந்த வீடு வீடாகவே இல்லை அண்ணி, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அண்ணி, எனக்கு இப்போது ஃபீவர் வந்துட்டுருக்கு அண்ணி, நீங்கள் இல்லாமல் சத்தியமாக இந்த ஃபீவர் கூட போகாது போல், ஏன்னா என் அம்மா மாதிரி எப்போவுமே நீங்கள் கூடவே இருந்த இருந்தீங்க, அம்மா மாதிரி மட்டும் இல்லை என் ஃப்ரெண்டாகவும் எல்லாமாவுமே நீங்கள் என் கூட இருந்து, இப்போது என் பக்கத்தில் யாருமே இல்லை, பேச்சு துணை கூட ஆள் இல்லை அண்ணி, என்னை பார்த்துக்கிறதுக்கும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. சேர் அண்ணன் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணன் என்னமோ லீவ் போகிறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தது. அண்ணனே பாவம், வீட்டு செலவு மொத்தத்தையுமே அண்ணன் தான் பார்த்துக்குது. அண்ணனும் இப்போ வேலையை விட்டு நின்றுட்டாரு அப்படின்னா சம்பளம் கம்மியாயிடும்ல, அண்ணன் எப்படி குடும்பத்தை சமாளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி பல்லவா, நீ அழுகாத, இங்கே பாரு பல்லவா, என்னோட நிலைமையும் கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, எனக்கு புரியுது அண்ணி, எனக்காக நீங்கள் ஒரே டைம் வந்து பார்த்துட்டு போகிறீங்களா, இல்லை அண்ணி அது எனக்கு பத்தவே பத்தாது, நீங்கள் எப்போவுமே என் கூடவே இருக்கணும், ப்ளீஸ் அண்ணி, தயவு செஞ்சு எனக்காக வந்துருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இப்போது நம்ம நிலாவுக்கு என்ன சொல்லி சமாதானம் செய்கிறதுனே தெரியல. அண்ணி, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போன போன அப்பத்துலேருந்தே ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, தனி காட்டில் தனியாக என்னை எடுத்துகிட்டு போயிட்டு நடு காட்டில் விட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது தெரியுமா. முன்னாடியெல்லாம் நாங்கள் சந்தோஷமாகவே இருக்க மாட்டோம், ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்கள் வீட்டில் சந்தோஷமே இருக்காது, ஊரில் உள்ளவங்க எல்லாருமே எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க. ஆனால் நடுவில் நீங்கள் வந்தீங்க, அப்போத்துலேருந்து நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோங்க தெரியுமா. நான் அதை விட பயங்கர பல மடங்கு அதிகமாக சந்தோஷமாக இருந்தேன். உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நீங்களும் நானும் கோவிலுக்கு கடைக்குன்னு ஜாலியாக போகிறது, எப்போவும் நீங்கள் என் கூடவே பேசி சிரிக்கிறதுன்னு ரொம்பவே நல்லா அழகாக லைஃப் போய்கிட்டு இருந்தது. காலையில் எந்திரிச்சா எந் எந்திரிக்கும் எந்திரிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நீங்கள் எழுப்பி விட்டுருவீங்க. அது கோலம் போடுறது அப்படி இப்படின்னு சின்ன சின்ன ஞாபகமெல்லாம் எனக்கு வந்து வந்து போகுது அண்ணி. நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்து ஒரு மாதிரி முன்னாடி மாதிரியே வாழ்க்கை மாறிடுச்சோ, நரகம் மாதிரி இருக்கிற மாதிரி தோணுது அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, என்னை புரிஞ்சுக்கோங்க அண்ணி. நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒன்றுமே புரியாது அண்ணி. தயவு செஞ்சு எனக்காக வந்துருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து அழுதுகிட்டே தன் மனசுக்குள்ளே என்னெல்லாம் கவலை இருக்கோ அது எல்லாத்தையுமே நிலா கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போது நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாரு பல்லவா, உன் அண்ணன் என்கிட்ட நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. அது உன் அண்ணன் புரிஞ்சுக்கணும். அதே சமயம் இந்த மாதிரி என்றைக்குமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் அண்ணனுக்கு புரியணும். கண்டிப்பாக உனக்காக நான் நம்ம வீட்டுக்கு வருவேன், ஆனால் இப்போ இல்லை, சரியா? உன்னை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக தான் இப்போ சொல்கிறேன்னு நினச்சிக்காத, சரியா? கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு வருவேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு அண்ணன் தம்பியாக மட்டும்தான் இருக்கணும். சோழன் என்றைக்குமே என்னை ஒய்ஃபாக பார்க்கக்கூடாது. எனக்கும் அவருக்கும் நடந்தது ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி, அதெல்லாம் நான் ஒரு கல்யாணமாகவே ஏற்றுக்கல பல்லவா. அப்படி இருக்கிறப்போ சோழன் என்கிட்ட நடந்துக்கிட்டது எல்லாமே தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அண்ணி தப்பு தான் அண்ணி, சோழன் அண்ணன் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டுக்கு வரணும். எனக்கு என்ன சொல்லி உங்ககிட்ட இது பண்ணுறதுன்னு கூட தெரியல. சோழ அண்ணன் புத்தி கெட்டத்தனமாக அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. சாரி நீ, அவங்களுக்கு பதிலாக நான் ச மன்னிப்பு கேட்குறனே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பல்லவா, சோழன் பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? கொஞ்ச நாள் போகட்டும், எனக்கு கொஞ்ச நாள் போயிட்டு என்ன மனசுக்கு தோணுதோ அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு பல்லவா, உனக்காக கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு வரத்துக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்கு. நீ என்னை நினச்சி அழுகக்கூடாது, சரியா? எப்போவுமே நான் உன் கூடவே இருக்கிற மாதிரி நீ நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி பல்லவா, நான் ஃபோனை வச்சிடுறேன், நல்லா சாப்பிடு, பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நிலாவுமே ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, இப்படி பல்லவனை தவிக்க விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு ஃபீவர் மாதிரி சொல்கிறான், நம்ம இனிமேல் இங்கே உட்காண்ட்ருக்கக்கூடாது, போயிட்டு பல்லவனை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து பல்லவனை பார்க்கறதுக்காக யா அதாவது மதியம் டைமில் யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா, ஒரு மூணு மணி போல் அந்த மாதிரி டைமில் வந்து இங்கே பல்லவனை பார்க்கறதுக்காக வராங்க. இப்போது நம்ம சோழன் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. சோழன் இருக்கிறது தெரியாமல் இங்கே நம்ம நிலாவுமே பல்லவனை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. நிலாவை பார்த்ததுமே நம்ம சோழனுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. வாங்க நிலா வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா பல்லவனுக்கு ஃபீவர் தெரியுமா, நீங்கள் இல்லாமல் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள், என்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க, உங்களை பார்த்தாவே எனக்கு எரிச்சலாக வருதுங்க, தேவையில்லாமல் என்கிட்ட பேசி என்னை வந்து ஏதாவது பேச வச்சுட்டு போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா போதும், நான் பல்லவனை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பிடுவேன், நான் இங்கேயே இருக்கிறதுக்காக ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழனோட முகத்தில் அடித்த மாதிரி ஒரு மாதிரியாக பேசிட்டு போயிடுறாங்க.
இங்கே நம்ம பல்லவன் ரூமில் படுத்துக்கிட்டு இருக்கவும் நம்ம நிலா வந்து, டே பல்லவா உனக்கு இப்போ ஃபீவர் எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்குறாங்க. அண்ணி எனக்கு ஃபீவரே குறையல அண்ணி, எப்போவுமே வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக எனக்கு ஃபீவர் வந்துடும், அது ஒரு நாளில் சரியாயிடும். ஆனால் எனக்கு எனக்கு சரியாக ஆகலை அண்ணி, நீங்கள் இப்போ வந்துட்டீங்கல்ல எனக்கு சரியாயிடும் அண்ணி, அண்ணி நீங்கள் இனி இங்கே தானே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம நிலா இருந்துட்டு ஒரு மாதிரி சைலண்ட்டாகிடுறாங்க. இங்கே வந்து பாரு பல்லவா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ பல்லவா, என்னுடைய சுச்சுவேஷனை நீ புரிஞ்சுக்குவன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போது உனக்கு ஃபீவருன்றதுனால மட்டும்தான் நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். சாரிடா, நீ நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் சரியா, அடிக்கடிக்கு உனக்கு நான் அண்ணி கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன்கிட்ட பேசிட்டு இங்கே நம்ம நிலா வந்து போகிறாங்க. இப்போது சோழன் இருந்துட்டு, நிலா ப்ளீஸ் நிலா என்னை மன்னிச்சிட்டுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் நிலா, ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கெஞ்சிக்கிட்டு வரவும் உடனே நடேசன் இருந்துட்டு, டேய் அதான் அந்த பிள்ளை உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குல்ல, எதுக்குடா தேவையில்லாமல் வம்பு பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நிலாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க அங்கிள், எல்லாமே நீங்கள் தான், உங்களால் தான் இப்படி ஒரு பிரச்சனையே நடந்தது, சோழனுமே புத்தி கெட்டத்தனமாக அப்படி பண்ணிட்டாரு, இருந்தாலும் அதுக்காக நான் அதை வந்து மன்னிக்க மாட்டேன். இப்போ உங்களை எதுக்காக திட்டுறேன் அப்படின்னா சோழனுக்கு சப்போர்ட் பண்ணி நான் திட்ட கிடையாது, நீங்களும் கொஞ்சம் ஒழுங்காக நடந்துக்கோங்க, பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்கோங்கன்றதுனால மட்டும்தான் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். சி நீங்கள் இந்த வீட்டுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், நீங்களே இப்படி தடுமாறுனா அதுவும் யார் யார்கிட்ட என்னென்ன சொல்லி கொடுக்கணும்னு கூட உங்களுக்கு தெரியல, இவ்வளோ வயசாகுது, எனக்கு என்ன சொல்லி திட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா நடேசனை பயங்கரமாக திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் எங்கள் கார்த்திகாவோட மாமா இருக்காங்க. உடனே எங்கள் நிலா கிட்ட, என்னம்மா நிலா நீ அந்த சோழனோட வீட்டை விட்டு ஓடி போயிட்டியாமே, சோழனை விட்டு பிரிஞ்சிட்டியா? அப்போவே சொன்னேன்ல அந்த வீட்டிலலாம் பொண்ணுங்க தங்கவே தங்காதுமா, எனக்கு தெரியாதா? அந்த வீட்டுக்கு ரெண்டு பொண்ணு பொண்ணுங்க வந்தாங்க, அவங்களும் அப்படியே மூணு மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு ஓடி போயிட்டாங்க. அது அந்த குடும்பத்தோட வழக்கம் தானே, கரெக்டாக நீயும் அந்த வீட்டை விட்டு ஓடி போயிட்டுல, அந்த வீட்டிலலாம் இருக்க முடியாதம்மா உன்னால் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் நிலா கண்டபடி திட்டிடுறாங்க. இங்கே பாருங்க அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதவே அப்படியே ஏதாவது கேமராது வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா, என்ன நடக்குது, எப்போ யார் ஓடி போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதவே பேசிக்கிட்டு இருக்கிறது தான் உங்கள் வேலையா? உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லை? அப்போது உங்கள் வீட்டில் எந்த ஒரு விஷயமும் நடக்கவே நடக்கிறது இல்லையா? எதுக்காக இப்படியெல்லாம் பேசி ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறீங்க? அவங்கவுங்க இஷ்டப்படி அவங்கவுங்க மனசுப்படி என்ன நடக்கணும்னு இருக்கோ, என்ன நட அதாவது எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு அவங்க மனசுக்கு தோணுதோ அப்படி தான் நடந்துக்குவாங்க. தேவையில்லாங்க தேவையில்லாமல் நீங்கள் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதெல்லாம் பார்த்து சும்மா இப்படி பேசி அவங்க மனசெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டிலே என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம கார்த்திகா அவங்க மாமா வந்து சைலண்ட்டாக வாயை மூடிக்கிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம நிலா வந்து ஹாஸ்டல் போயிடுறாங்க.
இன்னொரு சைடு இங்கே மனோகருக்கு நம்ம நிலா வந்து இந்த சோழனோட வீட்டை விட்டு வந்துட்டதாகவும் ஹாஸ்டலில் தான் தங்கி இருக்கிறதாவும் தகவல் போயிடுது. ஏன்னா ஹாஸ்டலோட மேனேஜர் வந்து நம்ம நிலா அவங்க அப்பாவுக்கு அப்பா வந்து எடுத்து நடத்துகிற மாதிரி தான்னே சொல்லலாம். அந்த ஹாஸ்டலே நிலா அவங்க அப்பா தான். அது தெரியாமல் நம்ம நிலாவுமே அந்த ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறதுக்கு மந்த்லி ஒன்ஸ் வருவாங்க மனோகர். வந்து பார்க்குறப்ப தான் நிலான்ற பேரில் ஒருத்தருமே வந்து இங்கே ஸ்டே பண்ணுறாங்கன்ற விஷயம் தெரிய வருது. ஒருவேளை நம்ம பொண்ணு நிலாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எப்போ வந்து இந்த ஹாஸ்டலில் சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி அங்கே எல்லாமே டீட்டெயில்ஸ் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐடி கார்டெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க நிலா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலா வந்து ரூமில் புக்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மனோகர் வந்து போய் நிற்கிறாங்க. மனோகரை பார்த்ததுமே இங்கே நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானா, இது என்னுடைய ஹாஸ்டல் தாம்மா, நான் தான் இதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். மாதத்துக்கு ஒரு டைம் இங்கே வருவேன் நான் கணக்கு வழக்கு பார்க்கறதுக்காக. நீ எப்படிம்மா இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு, எனக்கு அங்கே செட் ஆகலை, அதனால் நான் இங்கே ஹாஸ்டலுக்கு மாறி வந்துட்டேன், தேவையில்லாதெல்லாம் நீங்கள் எதுவும் விசாரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே பாருமா நிலா, எனக்கு தெரியுமா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே உன்னை நடு தெருவில் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குடும்பமே சரியில்லை நிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் நிலா, இங்கே பாருங்க அவங்கள பற்றி எதுவுமே தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சரிம்மா அந்த குடும்பத்தை பற்றி நான் எதுவுமே பேசலை, ஆமாம் நீ எதுக்காக ஹாஸ்டலில் தங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் எங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு ஆஃபீஸில் வேலை கிடச்சிருக்கு, பக்கமே இந்த ஹாஸ்டலில் இருந்ததுனால நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு புரியுதுமா நிலா, உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கசப்பான விஷயம் நான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அதை என்கிட்ட மறைக்கிற. சரி ஓகே தான், இங்கே பாரு நிலா, நீ இந்த ஹாஸ்டல்லலாம் தங்கி எதுக்காக நீ கஷ்டப்படணும், இங்கே சாப்பாடு கூட ஒழுங்காக இருக்காது. அப்போது நீங்கள் தானே இந்த ஹோட்டலை எடுத்து நடத்துறீங்க, இங்கே சாப்பாடெல்லாம் சரியாக கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? காசை மட்டும் வாங்கிக்கிறீங்கள, வாய்க்கு ருசியாக சமைச்சு போட முடியாதா? இப்படி தான் நீங்கள் எல்லாத்துலேயுமே கொள்ளையடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு நிலா, அது இதுன்னு எதுவும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நீ இங்கெல்லாம் இருக்க தேவையில்ல, வந்துருமா, உன்னை நான் கண் கலங்காமல் பார்த்துக்கிறேன், உன்னை என் உள்ளங்கையில் பொத்தி வச்சு பார்த்துக்கிறேம்மா, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, இந்த அப்பா உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேன் செஞ்சேன்னு சொல்லிட்டு, நீ ஆஃபீஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும், நீ நினச்ச மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஆமாம் தானே, அது எல்லாமே உனக்கு அங்கே கிடைக்குமா, வா நிலா என் கூட வா போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். உடனே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ அசிங்கமான ஒரு காரியத்தை பண்ணீங்க, அதுவும் என் மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சிங்க, அதெல்லாம் என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது, தேவையில்லாமல் என்கிட்ட இங்கே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன நிலா, இது என்னுடைய ஹாஸ்டல், என்னவே வெளியே போக சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க நான் வேறு ஏதாவது ஹாஸ்டல் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிலா நம்ம மனோகர் இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நிலா கிட்ட நம்ம வம்பு பண்ண தேவையில்ல, இன்னைக்கு கோவமாக பேசினாலுமே இன்னொரு நாள் நம்ம வந்து பாசமாக இவகிட்ட பேசி பழைய மாதிரி எப்படியாவது நடித்து நிலாவோட மனசை மாற்றி நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும், கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போ நிலா என்ன கேட்டாலும் நம்ம வாங்கிப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போது நிலா இருந்துட்டு தயவு செஞ்சுங்கிறது போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிம்மா, உன்னுடைய மனசு கஷ்டப்படக்கூடாது, அதனால் நீ சொல்கிறதுனால நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நிலாவோட கல்யாண விஷயம் மனோகருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனோகர் பெரிய பிரச்சனையே பண்ணுவாங்க. இப்போது சோழனுக்கும் நிலாவுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்ற மாதிரி சட்டப்படி எல்லா ப்ரூஃபும் பண்ணிடுவாங்கன்னே சொல்லலாம். என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ.